வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
அமெரிக்கா வந்து சில இந்திய பொருட்களோட ஏற்றுமதி மேல திடீர்னு ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சிருக்காங்க. இது இங்க நம்ம தொழில்துறையில ஒரு பெரிய சலசலப்பையே உண்டாக்கியிருக்கு. இதோட நோக்கம் என்னன்னா, இந்த வரியால யார் பாதிக்கப்படுறாங்க, எந்தெந்த துறைகள் ரொம்ப பாதிக்கப்படுது, நிறுவனங்கள் இதை எப்படி சமாளிக்கிறாங்க, இது மாதிரி முன்னாடி நடந்திருக்கா, இதெல்லாம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். சரி, இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல எந்தெந்த துறைகள் இந்த ஐம்பது சதவீத வரியால ரொம்ப பாதிக்கப்படுதுன்னு பார்க்கலாம். முக்கியமா டெக்ஸ்டைல்ஸ், அப்புறம் ஹோம் டெக்ஸ்டைல்ஸ், ஆயத்தாடைகள், இந்த மாதிரி துறைகள், அப்புறம் leather and footwear, gems and jewellery துறையும் இதுல இருக்கு. குறிப்பா வைரங்கள், தங்க நகைகள், அப்புறம் இந்த லேப் க்ரோன் வைரங்கள் கூட.
ஆமா, அது மட்டும் இல்ல, மெரின் ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்ம இறால், மத்த கடல் உணவுகள், ஆட்டோ காம்பனன்ட்ஸ் துறையில சில ஃபாஸ்ட்னர்ஸ், ப்ரிசிஷன் பார்ட்ஸ் மாதிரி, அப்புறம் சில கெமிக்கல்ஸ், கன்சியூமர் குட்ஸ் பொருட்கள் கூட இந்த லிஸ்ட்ல இருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது பெரும்பாலும் பொருள் சார்ந்த, அதாவது குட்ஸ் பேஸ்டு ட்ரேடிங்கை தான் பாதிக்குது.
அடுத்ததா நிறுவனங்களின் பாதிப்பு, கம்பெனி எக்ஸ்போஷரை பத்தி பேசலாம். இங்க தான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
சில நிறுவனங்கள் அமெரிக்க சந்தைய ரொம்ப அதிகமா நம்பியிருக்காங்க இல்லையா? அவங்க வருமானத்துல பெரிய பங்கு அமெரிக்காவில இருந்து தான் வருது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த டிபெண்டன்சி தான் இங்க பெரிய ரிஸ்க். நாம நிறுவனங்களை அவங்களோட யூஎஸ் ரெவென்யூ பர்சன்டேஜ் வச்சு ரிஸ்க் லெவலா பிரிக்கலாம். அதாவது ஹையஸ்ட் ரிஸ்க்ல இருக்கிற நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா, அவங்க வருமானத்துல பெரும் பகுதி அமெரிக்காவை நம்பி தான் இருக்கு.
உதாரணத்துக்கு கோகல்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ், அவங்களோட யூஎஸ் ரெவென்யூ சுமார் எழுபத்தி ஏழு சதவீதம். அப்புறம் கோல்டியம் இன்டர்நேஷனல், அவங்களுக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல. வெல்ஸ்பின் லிவிங்க்கு ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட். அவாண்டி ஃபீட்ஸ்க்கு நார்த் அமெரிக்கா எக்ஸ்போர்ட் மட்டுமே அறுபத்தி நாலு சதவீதம். இண்டோ கவுண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வருமானத்திலையும் பெரும் பகுதி அமெரிக்கா தான்.
இந்த நம்பர்ஸ் ஏன் முக்கியம்னு பாருங்க. எழுபது சதவீதம், எண்பது சதவீதம், ஏன் தொண்ணூத்தஞ்சு சதவீத வருமானம் ஒரே மார்க்கெட்டை நம்பி இருக்கும்போது அங்க திடீர்னு ஐம்பது பர்சன்ட் வரி போட்டா அது அந்த கம்பெனியோட லாபத்தை மட்டும் பாதிக்காது, அதோட இருப்புக்கே ஒரு சவாலா மாறிடும். இது வெறும் வருமானம் குறையறதில்ல, இது ஒரு ஸ்ட்ரக்சரல் ஷாக். இதனால உற்பத்தி குறையலாம், ஆட்குறைப்பு நடக்கலாம், புது முதலீட்டு திட்டங்கள் கூட நிக்கலாம்.
குறைவான இல்லனா மிதமான ஆபத்துல, அதாவது மாடரேட் இல்ல லோவர் ரிஸ்க்ல இருக்கிற கம்பெனிங்களும் இருக்காங்கல்ல?
ஆமா, இருக்காங்க. உதாரணத்துக்கு கேபிஆர் மில். அவங்களோட யூஎஸ் ரெவென்யூ சுமார் இருபத்தி ஒரு சதவீதம் தான். சுந்தரம் ஃபாஸ்டனர்ஸ்க்கு ஒரு இருபது சதவீதம். இவங்களுக்கு மத்த மார்க்கெட்ஸும் இருக்கிறதால பாதிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். மதர்சன் நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா, அவங்களோட யூஎஸ் மார்க்கெட் டிபெண்டன்சி குறைவு. அதனால அவங்க லோவர் ரிஸ்க் கேட்டகரியில வராங்க.
அப்போ இந்த நிறுவனங்களும் சரி, மொத்த தொழில்துறையும் சரி, இந்த சவாலை எப்படி எதிர்கொள்றாங்க?
இத ரெண்டு விதமா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
எப்படி?
ஒன்னு தொழில்துறை அளவுல எடுக்கிற நடவடிக்கைகள், இன்னொன்னு குறிப்பிட்ட நிறுவனங்கள் எடுக்கிற நடவடிக்கைகள். முதல்ல இண்டஸ்ட்ரி லெவல்ல என்ன நடக்குது?
முக்கியமா டைவர்சிஃபிகேஷன், அதாவது சந்தைய பன்முகப்படுத்துறது. அமெரிக்காவை மட்டும் நம்பாம E U, U K, Middle East, Japan, அப்புறம் Australia, New Zealand, A N Z, Latin America மாதிரி மத்த சந்தைகள்ல அதிக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனா இது உடனே நடந்துராதே.
இல்ல, அதுக்கு டைம் எடுக்கும். புது மார்க்கெட்ல கான்டாக்ட் ஏற்படுத்தி அவங்க ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு மாறி ஆர்டர் பிடிக்கிறதுக்கு நேரம் ஆகும்.
இன்னொரு விஷயம், சில அமெரிக்க வாடிக்கையாளர்களே ஆர்டரை வேற நாடுகளுக்கு மாத்துறாங்கன்னு மூலம் சொல்லுது. வியட்நாம், பங்களாதேஷ், டர்க்கி, ஏன் சீனாக்கு கூட ஆர்டர் போகலான்னு சொல்றாங்க.
ஆமா, அது இந்திய நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய போட்டி தான், சவால் அது.
அப்புறம்
சில இந்திய நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவிலேயே வேர் ஹவுசஸ் அமைக்கிறது, இல்ல அங்கேயே லோக்கல் மேனுஃபேக்சரிங் பண்றது, இந்த மாதிரி வழிகளையும் பார்க்கறாங்க. இது வரியை தவிர்க்க உதவும். ஆனா அதுக்கு முதலீடு அதிகம் தேவைப்படும்.
சரி, ரீநெகோஷியேட்டிங் கான்ட்ராக்ட்ஸ் பத்தியும் சொல்றாங்க.
ஆமா, அதுவும் நடக்குது. சிலர் வந்து வரிய வாங்குறவர் மேல போட பாக்குறாங்க. மத்தவங்க செலவை ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கலாமான்னு பேசுறாங்க. இது அந்தந்த கம்பெனி அவங்க பையரோட உறவை பொறுத்தது.
அரசாங்கத்துக்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? இண்டஸ்ட்ரி பாடிஸ் என்ன பண்றாங்க?
அவங்க அரசாங்கத்து கூட பேசிட்டு இருக்காங்க. வரி விலக்கு, எக்ஸெம்ஷன்ஸ் கேக்குறாங்க. அப்புறம் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ், எஃப்டிஏஸ் மூலமா ஒரு நீண்ட கால தீர்வு வேணும்னு முயற்சி பண்றாங்க.
எஃப்டிஏ இருந்தா இது மாதிரி திடீர் வரிகளோட பாதிப்பு கம்மியாகும் இல்லையா?
நிச்சயமா. எஃப்டிஏஸ்ங்கிறது ரெண்டு நாடுகளுக்கு இடையில வரியே இல்லாம இல்ல குறைஞ்ச வரியில வியாபாரம் செய்ய உதவுற ஒப்பந்தங்கள். அது இருந்தா நல்லது.
இன்வென்டரி மேனேஜ்மெண்ட், ஹெச்எஸ் கோட் மறு ஆய்வு பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்னா தேவையில்லாம நிறைய சரக்கு உற்பத்தி செஞ்சு கையில வச்சிடாம தேவைக்கு ஏத்த மாதிரி உற்பத்தி பண்றது. ஹெச்எஸ் கோடுங்கிறது பொருட்களுக்கான ஒரு இன்டர்நேஷனல் கிளாசிஃபிகேஷன் கோடு.
ஓ, சரி.
சில சமயம் ஒரு பொருளை வேற ஹெச்எஸ் கோடு கீழே வகைப்படுத்த முடிஞ்சா வரி குறையலாம், இல்ல வரியே இல்லாம கூட போகலாம். அந்த வாய்ப்புகளை ஆராயறாங்க. சில சமயம் வேற நாடுகள் வழியா பொருள் அனுப்புனா வரி குறையுமானும் பார்க்கறாங்க. இதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்ட வழிகள் தான்.
இப்போ குறிப்பிட்ட நிறுவனங்கள் என்ன சொல்றாங்க இல்ல செய்றாங்கன்னு பார்க்கலாம்.
வெல்ஸ்பன் லிவிங் நிறுவனம் யூகே, இயூ, மிடில் ஈஸ்ட் சந்தைகளை நோக்கி வேகமா போறதா தெரியுது. அவங்க டொமஸ்டிக் பிராண்ட்ஸ்லயும் கவனம் செலுத்துறாங்க.
மதர்சன் பத்தி பேசும்போது எக்ஸ் ஒர்க்ஸ் ஒப்பந்தம்னு சொன்னீங்களே, அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ, அதுவா? எக்ஸ்வொர்க்ஸ்ங்கிறது ஒரு இன்கோடெர்ம். இதுல வந்து விற்பனையாளர், அதாவது நம்ம இந்திய நிறுவனம், பொருளை தன்னோட ஃபேக்டரியில வேர்ஹவுஸ்ல ரெடியா வச்சிருப்பாங்க.
சரி.
அங்கிருந்து பொருளை எடுத்துட்டு போறது, டிரான்ஸ்போர்ட் செலவு, இன்சூரன்ஸ், இறக்குமதி வரி, அமெரிக்காவுல கட்ட வேண்டிய அந்த ஐம்பது சதவீத வரி உட்பட எல்லாமே வாங்குறவரோட, அமெரிக்கா பையரோட பொறுப்பு.
ஓ, அப்போ நேரடி பாதிப்பு கம்மியா?
பையருக்கு செலவு அதிகமாகறதால அது மறைமுகமா ஆர்டர்களை பாதிக்கலாம். அதனால அவங்களும் வரிய பையர் ஏத்துக்க வைக்கிறதுன்னு பாஸ் த்ரூ பேசிக்கிட்டு இருக்காங்க.
புரிஞ்சுது.
அவாந்தி ஃபீட்ஸ் வந்து இயூ, ஏஷியா மேல கவனம் செலுத்துறாங்க. சில யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ நிறுத்தி வச்சிருக்காங்க. கோல்டியா மாதிரி ஜுவல்லரி கம்பெனிகளும் மாற்று சந்தை, பயர் நெகோசியேஷன், அரசாங்க உதவி இதெல்லாம் நம்பி இருக்காங்க. சுந்தரம் ஃபேஸ்னர்ஸ் மாதிரி ஆட்டோ பார்ட்ஸ் கம்பெனிகள் வரிய பயர் மேல போட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
இந்த நடவடிக்கைகள் எல்லாம் நிறுவனங்கள் எவ்வளவு வேகமா இந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி தங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முயற்சி பண்றாங்கன்னு காட்டுது. ஆனா இதுல பலது வந்து உடனடி தீர்வுகள் இல்லனா சமாளிக்கிற உத்திகள் தான்.
ஆமா.
நீண்ட காலத்துக்கு தாக்கு பிடிக்கணும்னா இன்னும் ஆழமான கட்டமைப்பு மாற்றங்கள் தேவைப்படலாம்.
இது மாதிரி வரி விதிப்புகள் இல்ல வர்த்தக தடைகள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? ஏதாவது ஹிஸ்டாரிக்கல் பேரலல்ஸ் இருக்கா?
இருக்கு. அமெரிக்கா வந்து ஸ்டீல், அலுமினியம் இறக்குமதி மேல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வரி போட்டாங்க. அது இன்னமும் தொடருது. சில பொருட்களுக்கு வரிய சமீபத்துல டபுள் பண்ணிருக்காங்க.
இந்தியாவுக்கான ஜிஎஸ்பி அந்தஸ்து நீக்கம் பத்தியும் சொன்னாங்க இல்லையா?
ஆமா, G S P, Generalised System of Preferences. இது வளர்ந்து வர்ற நாடுகளோட சில பொருட்களுக்கு வளர்ந்த நாடுகள் கொடுக்கிற வரிச்சலுகை. அமெரிக்கா இந்தியாவுக்கு கொடுத்துட்டு இருந்த ஜிஎஸ்பிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறுத்திட்டாங்க. அதனால பல இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க மார்க்கெட்ல வரிச்சலுகை போயிடுச்சு. இந்த விஷயம் பாருங்க, ஆறு வருஷத்துக்கு மேலாகியும் இன்னும் தீரல. அப்புறம் முக்கியமா யூஎஸ் சைனா ட்ரேட் வார். அதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சு இன்னிக்கும் நீடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட சில சீன பொருட்கள் மேல வரியை ஏத்திருக்காங்க.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சட்டுன்னு முடியறதில்ல போல.
இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம், இந்த மாதிரி ட்ரேட் டென்ஷன்ஸ் இல்லைனா வரி விதிப்புகள் பெரும்பாலும் குறுகிய காலத்துல முடியறதில்ல. பல வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், இல்ல அதுக்கு மேல கூட நீடிக்கலாம். அந்த ஆரம்ப அதிர்ச்சி, இனிஷியல் ஷாக், அதாவது கம்பெனிகள் உடனே உணர்ற அந்த விற்பனை சரிவு, லாப குறைப்பு, அது ஒரு மூணுல இருந்து ஒன்பது மாசம் இருக்கலாம். ஆனா வரி தொடர்ந்தா அதோட ஸ்ட்ரக்சரல் இம்பாக்ட் வந்து நீண்ட காலத்துக்கு இருக்கும்.
அப்போ இது வெறும் தற்காலிக பிரச்சனை இல்ல. நிறுவனங்கள் ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன்ஸோட நிக்காம லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜிஸ பத்தி யோசிக்கணுங்கிறதை இது காட்டுது.
மிகச்சரி. சந்தைகளை பன்முகப்படுத்துறது, அமெரிக்காவை மட்டுமே நம்பாம இருக்கிறது, சப்ளை செயின்ஸை மாத்தி அமைக்கிறது, டெக்னாலஜில இன்வெஸ்ட் பண்ணி போட்டித்தன்மையை அதிகப்படுத்துறது, இந்த மாதிரி ஆழமான கட்டமைப்பு ரீதியான மாற்றங்களை செய்ய வேண்டிய அவசியத்தை இது உணர்த்துது. இது ஒரு மாரத்தான் ஓட்டம் மாதிரி, ஸ்பிரிண்ட் இல்ல.
இவ்ளோ விஷயங்களையும் தொகுத்து பார்த்தா முக்கியமா நாம எடுத்துக்க வேண்டிய படிப்பினை, டேக் அவே என்ன?
Golden Exports seventy seven percent U S revenue, Welspun Living sixty five percent, Goldiam International ninety five percent, Avanti Feeds sixty four percent. இவங்களோட யூஎஸ் மார்க்கெட் டிபெண்டன்சி ரொம்ப அதிகம். அதனால உடனடி மற்றும் நீண்ட கால தாக்கம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
மாடரேட் ரிஸ்க்ல
Sundaram Fasteners twenty percent, K P R Mill twenty one percent மாதிரி நிறுவனங்கள். இண்டோ கவுண்ட் நிறுவனத்தையும் இதுல சேர்க்கலாம். அவங்க யூஎஸ் டிபெண்டன்சி அதிகமா இருந்தாலும் டைவர்சிஃபிகேஷன்ல தீவிரமா இருக்கிறாங்க.
இவங்களுக்கு சவால் இருக்கு, ஆனா இன்னும் சமாளிக்க வாய்ப்புகள் அதிகம்.
டைம் ஃப்ரேம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காலக்கெடுவை பொறுத்த வரைக்கும் இந்த வரியோட ஆரம்ப அதிர்ச்சி அடுத்த ஒன்னு ரெண்டு குவார்டர்ஸ், அதாவது மூணுல இருந்து ஆறு மாசம் நல்லாவே தெரியும். ஆனா வரிகள் தொடர்ந்தா நிறுவனங்கள் கட்டாயமா ஸ்ட்ரக்சரலி டைவர்சிஃபை பண்ணி ஆகணும். இதுக்கு ஒண்ணுல இருந்து மூணு வருஷம் கூட ஆகலாம்.
இது கம்பெனிகளோட ஃபிளெக்சிபிலிட்டியும் அடாப்டபிலிட்டியும் சோதிக்கிற ஒரு காலம்னே சொல்லலாம்.
நிச்சயமா.
நாம் மீண்டும் மற்றொரு உரையாடலில் சந்திப்போம். நன்றி.